சார், இப்போ மிக முக்கியமாக உங்ககிட்ட ஒரு கேள்வி இருக்குது சார். அண்மையில் தமிழக அரசு ஒரு உத்தரவு போட்டிருந்தாங்க. தெருக்கல்ல கூட ஜாதி பேரை தூக்கிட்டாங்க. ஆனால் நீங்கள் பல்வேறு தெருக்கல்ல இருந்து பல்வேறு சமூகங்கள்ல இருந்து உங்களை தேடி வர்றாங்க. அனைத்து சமூகத்தின் பிள்ளைய அன்னைக்கு நீங்கள் மாறிட்டீங்க. ஆன பிறகும் கூட பேர்ல குமார் தேவர் அப்படிங்கிறது வந்து ஏதோ ஒன்று இடிக்கிற மாதிரியே எனக்கு தோணுது. நீங்கள் தான் உங்க கருத்தை சொல்லணும்.
என்னுடைய கருத்து வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் பிறந்தது இங்கே, படித்தது வச்சது எல்லாம் பசுமண்ணில். தேவர் வந்து எல்லா சாதியும் அரவணைச்சு தாழ்த்தப்பட்ட மக்கள் அப்படின்ற மாதிரி தான் எல்லாத்தையுமே இது பண்ணிட்டு போயிருக்காரு. அது எல்லாத்துக்கும் தெரியும். எனக்கு வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, குமார் தேவர் அப்படின்றது வந்து நான் வந்து அரசியலுக்காகவோ அடுத்தவங்களுக்காகவோ நடிக்கிறதுக்காண்டி பேரை தூக்க விரும்பலை. இது அடையாளம், சரியா? பேரை தூக்குனா தேவர் இல்லைன்னு போயிருமா? சரி, ஒரு
பேரை தூக்கினாலும் நம்ம அடுத்த நாள் வேட்புமனு தாக்கல் செய்யும் போது நியூஸ் பேப்பர்காரன் கட்டம் கட்டி போடுறதுல ஜாதி என்னன்னு போடுவான், ஜாதி என்னன்னு போடுவாங்கிற.
இல்லை போடுவாங்க. இல்லை நான் என்ன கேட்குறேன்னா, இல்லை அது நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் வெறும் குமாருன்னு போட்டால் அப்போ என்னுடைய சுயநலத்துக்காகவோ அரசியலுக்காகவோ நடிக்கிற மாதிரி தெரியும். இப்படி ஒரு தேவராக இருந்து இப்படிலாம் செய்கிறானே அப்படின்றத மக்கள் புரிஞ்சுக்கிறட்டும்.
ஓகே ஓகே
நான் வந்து மாற்றி குமார் அப்படின்றதுக்காண்டி தேவர்னு போட்டது வந்து அடையாளத்தை யாரும் மாற்ற முடியாதுல்ல. இப்போ முதல்ல ஒரு ஸ்கூல் ஒரு வேலைக்கு போனாலே சாதி குமார் தேவர், குமார் தேவர் எல்லாமே ரெஜிஸ்டர் வரைக்கும்.
உங்க ரிஜிஸ்டர்டு நேமே குமார் தேவர் தான். ஓகே. பள்ளிக்கூடத்தில் இருக்க ஜாதி
அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒரு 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 இடத்துக்கு போனாலே சாதி சான்று கொடுங்கன்னு தான் கேட்குறாங்க. அதெல்லாம் வந்து இயல்பாக தமிழக அரசுலேயே ஒரு வேலைக்கு போனாலே சாதி சான்று கேட்குறாங்க இல்லையா?
இன்னொரு கோணத்தில் நம்ம பார்த்தா அரசியல் கட்சிகள் சீட்டு கொடுக்கறது கூட கேட்குறாங்க, அந்த தொகுதியில நீ வலுவா இருக்கிற ஜாதியா.
கேட்குறாங்கல்ல, கேட்குறாங்க. அதனால வந்துட்டு எனக்கு வந்து பேரை தூக்கிட்டு வெறும் குமார் அப்படின்னு போட்டுலாம் பண்ணால் அது நடிப்பு. இது ஒரிஜினல்.
ஆனா பேருக்கு பின்னாடி ஜாதி இருந்தாலும் எல்லா ஜாதி மக்களாலையும் ஈர்க்கப்பட்டவராகவும் இன்னைக்கு நீங்க மாறி.
ஆமாம், இப்போ மேக்சிமம் பார்த்துட்டிங்கன்னா அப்புறம் பேரை தூக்குனவங்க ஃபுல்லாமே வேற மாதிரி எல்லாம் இருக்கிற மாதிரி அப்படிலாம் கிடையாது. இது வந்து அடையாளம். அந்த தேவர் அப்படின்றது அடையாளம். அடையாளத்தில் இருக்கிறவங்க நேசிக்கிறாங்களேன்றதுல எல்லாரும் வாழ்த்துங்கன்ற மீடியா நீங்களும் வாழ்த்துங்க, நீங்களும் வாழ்த்துங்க, மக்கள் வாழ்த்து. ஏன் இதே இது சரி குமார் தேவர்னு போட்டிருக்கேன், எல்லா சமுதாயத்திலையும் என்னை கூப்பிட தானே செஞ்சாங்க. இதே தேவரை வந்து முன்னாடி வச்சு வணங்குற அவர் ஒரு சித்தர், அவர் ஒரு சித்தர்
ஆமா, தேசியமும் தெய்வீகமும் தன்னோட ரெண்டு கண்ணுன்னு சொன்னவர்.
கண்ணுன்றாரு. இவர் மட்டும் இல்லை, எல்லா தலைவருமே. நான் யாரையுமே இது வரைக்கும் விமர்சனம் பண்ணலையே. யாரையும் விமர்சனம் பண்ணியிருக்கேனா? கிடையாது. எவரையா குறைச்சி பேசுறானா? இல்லையே. இல்லை யாரும் எனக்கு தேவைன்னு சொல்லி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சிங்கி அடித்து சால்ரா அடிச்சேனா? கிடையாது. எந்த ப்ரெஸ் மீட்டிங்லேயாவது இருக்கா சொல்லுங்கள். என் சாதியை பற்றி இப்படி அப்படின்னு ஏதாவது நம்ம இது பண்ணி யாரையாவது குறைச்சி பேசி ஐ அப்படிலாம் கிடையாது. எல்லாரும் நேசிப்பேன். நான் ஏன் நேசிக்கிறேன்னா என்னுடைய குணமும் கேரக்டரும் மக்கள் மாற்றிட்டாங்க. நான் மாறல, மக்கள் மாற்றிட்டாங்க. அதனால இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எடுத்தால் தப்பாயிரும், எடுத்தால் நான் வந்து நடிக்கிற மாதிரி இருக்கும். நான் நடிக்க தெரியாது, அதனால் ஒரிஜினல் இப்படி தான் இருப்பேன், நான் இப்படி தான் செய்வேன். சரி, இதே குமார் தேவராக இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க. என் தம்பி தேவேந்திர குலத்துலேருந்து தம்பி எங்கள் ஊருக்கு வாங்கன்னு தசரா கூப்பிட்றாங்க. இந்த நாடார் ரெட்டியார்பேட்டிலேருந்து நாடார் சமுதாயத்துலேருந்து தம்பி வாங்கன்றாங்க.
அதேமாதிரி நாடார் சமுதாயத்துலேருந்து என்னுடைய டிஷர்ட்டை போட்டு அடித்து போடுறாங்க, என் ஃபோட்டோவை போடுறாங்க. ஆசாரி சமுதாயம் கூப்பிட்ருக்காங்க, கோனார் சமுதாயம் என்னை தலையில் தூக்கி வச்சு ஆடி இருக்காங்க. வீடியோ இருக்குது, ரெக்கார்டு இருக்குது. ஏன் இவங்கெல்லாம் அப்புறம் குமார் தேவர்னு போடாமல் குமார்னு போட்டோன்னா தூக்கி ஆடினாங்களா? இல்லை இல்லை, அதெல்லாம் வீடியோ எல்லாம் எவிடன்ஸ் இருக்குது. நீங்கள் கேட்குற கேள்வியோ எல்லா சமுதாயத்துக்கு நான் என்னெல்லாம் செஞ்சேன் போனேன்றது அவங்க என்னை கொண்டாடின வீடியோலாம் இருக்குது. அவங்கக்கிட்ட மட்டும் குமாரா போகல, குமார் தேவர் தானே போனேன் இல்லையா? என்னுடைய பேருக்கு என்னுடைய அந்த ஏழைன்னு ஒருவனுக்கும் இந்த குமார் தேவருக்கும் ரெண்டும் பொருத்தமாக இருக்கும். என்னை வந்து ஜாதி ரீதியான ஒரு வன்முறை ஒரு இது முத்திரை யாராலையும் குத்த முடியாது.
வாக்கு அரசியல்னு நம்ம போகிறப்ப, நீங்க தேர்தல் அரசியல்னு போகிறப்ப அந்த பின்னொட்டா இருக்கக்கூடிய அந்த ஜாதி பெயர் வந்து அதை பாதிப்பை ஏற்படுத்தாதுங்கிறதுக்கு நீங்க பல்வேறு காரணங்கள் சொல்லிட்டீங்க. ஆனா அதெல்லாம் ஆழமா வாக்கு அரசியலையும் இருக்குமா? அதே மாதிரி தான் இருக்குமா?
அதர் காம்ஸ்டில் உள்ள தேவேந்திர குலத்தில் உள்ள தம்பிமார்கள் குமார் தேவர்னு சொல்லி அதில் இருக்கிற அவ்வளோ பேரும் அந்த நம்ம தேவேந்திர குலத்தில் உள்ள பேர், என் பேர் வந்து டாக்டர் ஏழையின் ஒருவன் குமார் தேவர்னே போட்டு கொண்டு வந்து லெட்ரு கொடுத்துட்டு போறாரு. அதே கட்டவுட்டை ஊர்லேயும் வைக்கிறாரு. சரி,
நீங்க ஒரு வகையில இப்ப சமூக நல்லிணக்கத்துக்கும் ஒரு தூணா இருக்கீங்க அந்த வகையில.
ஆமாம் இருக்கேன். அதே இந்த சைடு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 5000 பேர் கபடி மேட்ச் நடந்துட்டு இருக்கான். ஒரு பெரிய நாடார் சமுதாயம் ஊர். சென்ட்ரல் கிரவுண்டு உள்ள கிரவுண்டில் இந்த சைடு தேவர், அந்த சைடு நான் காமராஜர் படம் போட்டு என் ஃபோட்டோ போட்டு வச்சுருக்காங்க. அது போலீஸுக்கு உளவுத்துறைக்கு தெரியுமே, தெரியும். அவங்கெல்லாம் எப்படி ஏற்றுக்கிட்டாங்க? இதெல்லாம் என்ன எல்லாரும் ஏற்றுக்குருவாங்க. நான் எல்லார் வீட்லேயும் சாப்பிடுவேன், எல்லாருக்கும் நேசிப்பேன், எல்லாரும் ஏற்றுக்கிருவேன். நான் வந்து என்னையை பொறுத்தளவுக்கு வந்து தப்புனா யார் பண்ணாலும் தப்பு தான். ஆனால் யாருக்காகவும் யாரையும் விட்டு கொடுக்க மாட்டேன், சரியா? யாரையும் பெருசாகவும் பேச மாட்டேன், சரியா? எல்லாரையும் நேசிப்பேன். வாழ்க்கை ஒரு முறை, எங்கன்னா திரும்பி பார்த்தாலும் நம்ம அண்ணன் தம்பிடான்னா அது ஒன்றுமே இல்லை. அந்த சாதி அப்படின்ற ஒரு பெரிய அளவுக்கு இந்த அளவுக்கு வந்துச்சு அப்படின்னா அது எப்போ வந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? இப்போ ரீசெண்டாக தானே வந்துச்சு, ஒரு 10 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். 10-15 வருஷத்தில் அந்த மாதிரி வந்துச்சு. இதில் திருநெல்வேலியில் பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக மாற்றம் கொண்டு வருவேன். சாதி அந்த சம்மந்தப்பட்ட ஒரு செயல் அவங்கவுங்க கலாச்சாரத்தில் கரெக்டாக இருக்கலாம், அவங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். தேவர் தேவர் கலாச்சாரத்தில் கரெக்டாக இருக்கலாம், தேவேந்திர குலங்க அவங்க கலாச்சாரத்தில் கரெக்டாக இருக்கலாம், நாடார் சமுதாயம், கோனார் சமுதாயம், எல்லா சமுதாயமும் அவங்கவுங்க கலாச்சாரத்தில் கரெக்டாக இருக்கலாம், சரியா? அது ஒரு கலாச்சாரம் ஒன்று இருக்கும், அதை வந்து மாற்ற முடியாது. மற்றபடி அண்ணன் தம்பியாக பழகுறதுல எந்த தப்பும் கிடையாது. இனிமேல் சாதி அந்த மாதிரி ஒரு இது இந்த திருநெல்வேலியில் வரவே வராத அளவுக்கு நான் ஒரு பெரிய எடுத்துக்காட்டாக இருப்பேன்.
வாழ்க்கை ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை அப்படிங்கிறது தான் உங்களோட இலக்கா இருக்கு.
உண்மை உண்மை. நான் இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு இதே இது இன்னும் 10 வருஷம் கழிச்சு உங்கள் நியூஸில் நீங்கள் வந்தாலும் நான் திருநெல்வேலியில் ஒரு எடுத்துக்காட்டாக இருப்பேன். இன்னைக்கு வரைக்கும் ஆச்சு நான் எந்த ஸ்டேஷன்லையாவது போய் எங்கேயாவது நின்றுப்பேனா? போலீஸ் ஸ்டேஷனில் கேளுங்க, எங்கேயா போய் நின்றுப்பேனா? நான் யாருக்காவது என் தம்பி தான் அவனை அப்படி இப்படின்னு போய் நின்றுப்பேனா? கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது. ஏன்னா அவனுக்கு தெரியும் நம்ம அண்ணன் சமத்துவமான அண்ணன், நம்ம அண்ணனை கூப்பிடக்கூடாதுன்னு யாருக்கு தெரியும்? பாதிக்கப்பட்டவனுக்கே தெரியும். என்ன என்னை காப்பாற்றுங்க வான்னு யாருமே என்னை கூப்பிட்டது கிடையாது, கூப்பிட்டது கிடையாது. நான் யாருக்காண்டியாவது எங்கேயாவது ஸ்டேஷனுக்கு போனோன்னு ஒரு வீடியோ எடுங்க, இல்லை எந்த ஸ்டேஷன்லேயாவது கேளுங்க, குமார் தேவர் இந்த மாதிரி குமார் தான் இந்த மாதிரி வந்தாரான்னு கேளுங்க, வரமாட்டேன். எல்லாரும் வேணும். அங்கே போய் நின்னோம்னா அவன் ஒருவேளை சேம் கமிட்டியாக இருக்கலாம், இல்லை அதர் கமிட்டியாக இருக்கலாம், இல்லையா?
அப்புறம்
நம்மளால ஒரு சமூக நல்லிணக்கம் பாதிக்கப்படக்கூடாதுங்கிற ஒரு
வரக்கூடாது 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 வரக்கூடாது. அதனால் நான் எல்லா இடத்துலையுமே எல்லாரும் வேணும்னு நினைப்பேன். அதுக்காண்டி நான் வந்து நல்லவன் பேர் வாங்குறதுக்காண்டி உங்களை விட்டு கொடுத்து அவரை பெருமையாகவும் பேச மாட்டேன், அவரை பெருமையாக பேசி உங்களை விட்டு கொடுக்க மாட்டேன். சரியா? தப்பு எங்கே இருக்கோ அங்கே தப்பு இல்லையா? அது வந்து நல்ல ஒரு இதில் போயிட்டுருக்கு. ரொம்ப திருநெல்வேலி ஒரு பெரிய எடுத்துக்காட்டாக இருக்கும். இப்படிலாம் பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பகீரமாக இருக்கும். இந்த மாதிரி தேவர் படத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா யாரோடைய ஃபோட்டோவும் இருக்காது இந்த ஆஃபீஸில். ஒரு சில ஆஃபீஸ்க்கெலாம் போனீங்கன்னா யாரு கூடயாவது ஒரு ஃபோட்டோ வச்சு ஃபோக்கஸ் பண்ணிட்டு அவரை காட்டி அது பெரிய இதாக இது.
ஆமா ஆமா.
இங்கே யாருமே இருக்க மாட்டாங்க. நம்ம சாதாரண ஒரு குடும்பத்தில் பிறந்தவன், நம்மளை விரும்புகிற ஒரே ரசிகன், எனக்கு ஒரே தலைவன் மக்கள். ரொம்ப சந்தோஷம். நன்றி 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 நன்றி.
ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி, நன்றி.